ஆனா கூட கூடியா பழம் வந்தது. அந்த பழத்துல எந்த பழத்தை பரீட்சித்து கையில எடுத்தாலும் அந்த பழத்துல புழு இருந்தது. நாம ஆசைப்பட்டு எந்த மாம்பழம் ரசாலு மாம்பழத்தை எடுத்து அப்படி கசக்கி அப்படி சர்ற உரியிறோமோ அப்பதான் அந்த மாம்பழத்துல காது வழியா வண்டு வெளில போறது. நாம சாப்பிடுற வண்டுல சுவாமி மாம்பழத்துக்குள்ள வண்டு வரத்துக்கு ஒரு காரணம் சொல்லலாம். அதாவது பூவா இருக்கச்சேவே அந்த வண்டு அதுல உட்கார்ந்து கொடுத்து அப்புறம் அதுவே காயாச்சு அதுவே பழமாச்சு சொல்லலாம் இல்லையா? ஆனா கல்லுக்குள்ள தேரை எப்படி வந்தது, அதுக்கு தீர்த்தம் எப்படி வந்ததுன்னு இன்னி வரலும் எந்த சயின்டிஸ்டாலையும் இன்வென்ட் பண்ணி சொல்ல முடியாத அளவுக்கு பகவானுடைய சிருஷ்டி ரகசியம், இந்த பிரபஞ்சத்துடைய ரகசியம். இந்த புழுவை பார்த்த உடனே அவனுக்கு இன்னும் அலட்சியம் பரீட்சித்துக்கு. இந்த அலட்சியத்தினுடைய பரிணாமங்கள் பாருங்க. புழுவை பார்த்த உடனே இன்னும் அலட்சியம். <laughs> இந்த புழு தான் எனக்கு கடிக்க போறதா, இது கடிச்சா நான் போயிடுவேனா, இதெல்லாம் என்ன கடிக்குமா அப்படின்னு பார், இங்க பாரு, நீங்களா பாருங்கடா, இது பாரு, இங்க வச்சுட்டா அப்படி என்ன கடிக்க போறது பாரு. இப்ப இது அப்படியே பெருசா இப்ப இவன் தான் தக்ஷகன், அந்த தக்ஷகனுக்கு தான் நாங்க காத்துட்டு இருக்கோம். அந்த மகரிஷி வேற சாபம் கொடுத்துட்டாரா, தக்ஷகன் வந்து என்ன கடிக்க போறான் சொல்லிண்டே இருக்கச்சே, பிரத்யக்ஷமா அத்தனை பேர் பார்த்துட்டு இருக்கச்சே, அவன் கழுத்துல வைக்கப்பட்ட புழு திடீர்னு பிரம்மாண்டமான ஒரு பாம்பு. கிராபிக்ஸ் அங்கதான் ஆரம்பம். பார்த்துட்டே இருக்கச்சே சிஜி ஒர்க் பண்ணிருக்கா யாரும் கிராபிக்ஸ்ல இல்லையா, நாகிடி அப்படின்னு காமிக்கிறாளே அந்த மாதிரி அது வந்து புஷ்ஷு இருந்தது. அந்த பாம்பு ஒரே போடு போடுது. மந்திரிகள்லாம் பயந்து எடுக்கிறா, ஐயோ தக்ஷகன் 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 தான் போட்டாச்சு. உடம்பு நீளம் பாரிக்கிறது, நவத்வாரத்திலையும் பெருகிறது ரத்தம். உலகமே பார்த்து கொண்டிருக்கும் பொழுது பரீட்சித்து விழுந்தான். ஒன்னும் பண்ண முடியாது. அதது பலவதி பவிதவ்யதா, அதது நடக்க வேண்டிய சமயத்துல நடந்துதான் தீரும், யாராலையும் மாற்ற முடியாது. அப்ப அலட்சியம்ன்றது இருக்கக்கூடாது. ஒரு சமயத்துல கூட நாம தப்பிச்சுட்டோம் நாம தப்பிச்சுட்டோம் பொழைச்சிட்டோம் அப்படின்னு எண்ணம் இருக்கவே கூடாது. எந்த சமயத்துல யாருக்கு எப்படி ஏற்படணுமோ ஏற்படணும். இப்ப சமீபத்தில் நடந்த ஒரு கதை, ஒருத்தன் ரயில்வே ஆளில்லா ரயில்வே கிராசிங்னு சொல்றோமோ இல்லையோ, அந்த ஆளில்லா ரயில்வே கிராசிங்கை சைக்கிள் எடுத்துட்டு வந்து கிராஸ் பண்ணினோம். அப்ப ட்ரெயின் வந்துருச்சு, ட்ரெயின் வந்துருச்சு, ஏ ட்ரெயின் வருது ட்ரெயின் வருதுன்னா பயந்து போய் டக்குனு அப்படி பின்னாடி வாங்கிட்டா ட்ரெயின் மயிரையில அந்த ட்ரெயின் கிராஸ் பண்ணி போயிடுச்சு. எல்லாரும் சொன்னா, டேய் உனக்கு ஆயுசு கட்டிடாப்பா, சௌக்கியமா இருக்க, நல்ல காலம், ஒரு க்ஷணம் இருந்தா அந்த வந்தே பாரத்தோட அடிச்சு தூக்கியிருக்கோம், எப்படியோ பொழைச்சிட்டு போ, சௌக்கியமா எடுத்து போ அப்படின்னு சொல்றான் அவனை. அவனை அம்மாடா பொழைச்சோன்னு ட்ரெயின் போனோடனே அந்த சைக்கிளை ஏறி மிதிச்சுட்டு 4 அடி போயிட்டு இருப்பான் சுவாமி. மேல ஒரு பருந்து ஏதோ ஒரு பாம்பை தூக்கிட்டு போச்சு. அந்த பருந்தினுடைய பிடியிலிருந்து பாம்பு நழுவித்து அவன் கழுத்துல விழுந்தது, பொட்டுன்னு ஒரு போட்டு போடுது, முடிஞ்சு போச்சு மேட்டர். இந்த கதை பாரதத்துல வருது.
பீஷ்மர் சொல்றார், நீயோ நானோ இதுக்கெல்லாம் காரணபூதமாய் அமைய முடியாது. கௌதமி என்பதாக ஒரு பிராமண ஸ்திரீ இருந்தால் சிறு வயதிலேயே கணவனை இழந்தவள். அவளுக்கு ஒரே ஒரு ஆதரவு அவளுடைய குழந்தை. இவள் கர்ப்பவதியாக இருக்கும் பொழுதே அவள் கணவன் இறந்து விட்டான். ஒரு வழியா குழந்தைய பிரசவிச்சா. சின்ன குழந்தை என்னமோ அவள் அங்க இருக்கிற மகரிஷிகளுடைய ஆசிரமங்களை பெருக்கி தொடச்சி கோலம் போட்டு புஷ்பங்களை தொடுத்து கொடுத்து வயத்தை கழுவிட்டு இருக்கா. தன் குழந்தைய ரட்சிக்கிறான். அந்த குழந்தைய பார்த்துட்டு இருக்கா. பச்சை குழந்தை, 6 மாச குழந்தை, தொட்டில விட்டுருக்கா, தூளில தொட்டில விட்டுருக்காங்க. இவள் வேற ஏதோ காரியம் பண்ணிட்டு இருக்கா. அப்ப ஒரு கருணாகம், பயங்கரமான விஷமுடைய ஒரு கருணாகம் வந்து அந்த குழந்தைய தீண்டியது. கௌதமி ஐயோ என் குழந்தைய பாம்பு கடிக்கிறதே, என் குழந்தைய பாம்பு கடிக்கிறதே, யாராவது வந்து காப்பாத்துக்கலாம் அப்படின்றான். ஓரு கதறான். அவள் வீட்டு வாசல்ல அர்ஜுனகன் என்று ஒரு வேடுவன், அர்ஜுனகன் பேர் அவனுக்கு. அர்ஜுனன் இல்ல, ஒரு காசு சேர்த்துக்கோங்க, வேற ஒண்ணும் இல்லை. அப்ப சரி ஓகே, வேடுவன் பேர் ரொம்ப முக்கியம் இல்லை, அவன் பண்ணின காரியம் தான் முக்கியம். XYZ வச்சுக்கோங்க. அந்த வேடுவன் வாசல்ல போயிட்டு இருக்கான். அவன் காதல சப்தம், என்னை காப்பாத்துக்கோ, என் குழந்தையை காப்பாத்துக்கோ, என் குழந்தையை காப்பாத்துக்கோன்னு டமால்னு அந்த கதவை இடிச்சுட்டு ஸ்லோ மோஷன்ல எப்படிலாம் வரணுமோ அதெல்லாம் பேக்ரவுண்ட்ல எப்படி நீங்க இமேஜின் பண்ணிப்போங்க அந்த மாதிரி இமேஜின் பண்ணிக்கோங்க. அதை உடைச்சிட்டு உள்ள வந்து அப்படி இருந்து எங்க யாரை காப்பாத்தணும்னா பாம்பு கருணாகம் குழந்தையை சுத்தி நிக்கிறது. சட்டுன்னு அந்த பாம்பு அப்படி பிடிச்சிட்டான். அந்த பாம்புடைய கழுத்துக்கிட்ட பிடிச்சிட்டான். அது அவன் கையில இப்படி சுத்தி நிக்கிறது. என்ன அயோக்கியத்தனம், என்ன அக்கிரமம். அது பாட்டுக்கு குழந்தை தூளியில தூங்கிட்டு இருக்கு. அந்த குழந்தை என்ன துரோகம் பண்ணிது, உன்னை பிடிச்சதா, இழுத்துதா, உன்னை நசிக்குதா, என்ன அயோக்கியத்தனம். இந்த பாம்பு குழந்தையை கடிச்சு அதை கொன்னுடு தேடுறதான கோபத்தினால இதை வெட்ட போறோம் பார் அப்படின்னு அந்த பாம்பு பேசித்து என்னை கையில பிடிச்சிட்டான். இதை வெட்டலாம் பார் அப்படின்னாச்சே. அந்த பாம்பு பேசித்து, அர்ஜுனகா உன்னால என்னை கொல்ல முடியாது, எனக்கு உங்க கையால மரணம் இல்லை அப்படின்னு. நீ பேசினா நான் ஆச்சரியப்பட்டு விடுவேனா? நீ பேசினா எனக்கு அப்படியே ஆ பாம்பே பேசுறது அப்படின்னு நான் ரொம்ப சந்தோஷப்படுவேனா? நேத்தே நாங்கள் ஸ்டேக் பாபு டுண்டுபம் பேசுறதை கேட்டுட்டோம். அதனால எங்களுக்கு பாம்பு பேசுறதுலாம் ஒரு பெரிய விஷயமே கிடையாது. பண்ணது அயோக்கியத்தனம், பச்சளை குழந்தையை கடிச்சுட்டு என்னமோ நியாயம் பேசுற, தர்மம் பேசுற, உன்னை எப்படி நான் வெட்டாமல் விட போறேன்? ஏன்னா எங்க கையில உன்னால் தப்பிச்சிட முடியுமா? அதுக்கு வாய்ப்பே இல்லைன்னு. நிச்சயமா உன்னால என்னை வெட்ட முடியாது, அதாவது என்னை கொல்ல முடியாது. அதையும் நான் பார்த்து விடலாமேன்னு அவன் இடுப்புல ஒரு பிச்சுவா கத்தி சொருகியிருக்கான். ஒரு கத்தி உரைக்குள்ள ஒரு பிச்சுவா கத்தி, வேடுவன் தானே எப்பொழுதுமே அவன்கிட்ட ஆயுதங்கள் இருக்கும் இல்லையோ, அந்த கத்தி எடுக்கிறதுக்கு உரைக்குள்ள கை விட்டான். அந்த உரைக்குள்ள ஒரு பூநாகம் இருந்தது, அங்க ஒரு பாம்பு. இந்த மகாபாரதம் முழுக்க பாம்பு கதையாவே இருக்கேன்.
இல்லையா? தோண்ட தோண்ட பாம்பாவே வந்துட்டு இருக்கு. அந்த உரைக்குள்ள ஒரு பூநாகம் இருந்தது. அது இவன் கையில பொட்டு ஒரு போடு போட்டு கண்ணெல்லாம் நீளம் பாரிச்சுது, உடம்பெல்லாம் நீளம் பாரிச்சுது, அப்படியே கை காலை இழுத்துட்டு வாய் கோண ஆரம்பிச்சது, வாயிலேருந்து நுர தள்ள ஆரம்பிச்சது. உடனே கௌதமி பார்த்தா, ஐயோ இவரை பாம்பு கடிச்சு விடுத்தேன்னு வீட்டு பின்னாடி தோட்டத்துக்கு போனா ஒரு 4-5 பச்சிலைகளை பறிச்சா, அந்த பச்சிலைகளை கொண்டு வந்து கடிப்பட்ட விஷத்துல புழிஞ்சா, இவன் வாயில புழிஞ்சா, 2 நிமிஷம் ஆச்சு, அந்த விஷம் முழுக்க இறங்கிட்டு முன்ன விட பலிஷ்டனா அர்ஜுனக எழுந்து உட்காந்துட்டான். விஷம் போயிடுது, விஷம் போயிடுது, ஒன்னால சௌக்கியமா எழுந்து உட்காந்துட்டான். ஆனா அந்த பாம்பு பிடிச்சிருக்கான் பாருங்க, அந்த கிரிப் அப்படியே இருக்கு, அந்த கருணாகத்தை அப்படியே கையில பிடிச்சிட்டு இருக்கான், அப்படியே விழுந்துட்டான், எழுந்து உட்காந்துட்டான். இப்ப அந்த பாம்பு சிரிச்சது மறுபடியும். அர்ஜுனகா என்ன ஆச்சு பத்தியா, என்ன ஆச்சு? ஒன்ன ஒரு பாம்பு கடிச்சுதா? கடிச்சது. கடிச்ச உடனே உனக்கு விஷம் தலைக்கேறி தொல்லியோ? ஆமா, நீ போயிருக்கணும், ஆனா போல, பொழைச்சுட்ட. எதனால பொழைச்ச? இந்த புண்ணியவதி இருக்காளே, மகா பாக்யவதி இருக்காளே, அவதான் வைத்தியம் பண்ணி என்னை காப்பாத்தினான். புரியுதா? அவளுக்கு பாம்பு கடிச்சா வைத்தியம் தெரியுமோ இல்லையோ, அதை ஏண்டா அவ தம் பிள்ளைக்கே பண்ணல? தன் குழந்தைய பாம்பு கடிச்ச உடனே ஓடி போய் அந்த பச்சிலையை கொண்டு வந்து அந்த குழந்தைய சிகிச்சை பண்ணி தான் அது பொழைச்சிருக்க வேடா. உன்னை காப்பாத்தினவள் தன் குழந்தைய ஏன் காப்பாத்தல? பா, மிருத்யு தேவன் என்பவன் என்னை ஏவுகிறான், எனக்கும் அந்த குழந்தைக்கு எந்த சம்பந்தமும் இல்லை. ஆனால் மிருத்யு தேவன் ஒரு கணக்கு போட்டு வச்சிருக்கான், இந்த சமயத்துல இந்த குழந்தைக்கு இப்படித்தான் மரணம்னு எழுதி வச்சிருக்கான், அதுக்கு நான் ஒரு இன்ஸ்ட்ருமெண்ட், அவ்வளவுதான். எய்தவனை இருக்க அம்பை எதுக்கு நோவுறதுன்னு சொல்லுவான். அந்த மாதிரி நான் ஒரு இன்ஸ்ட்ருமெண்ட். அப்ப இது மிருத்யு தேவனுடைய காரியமானார். மிருத்யு தேவதை எதிர வந்தான், வந்துட்டான் அந்த கான்வர்சேஷன்ல கலந்துக்கிறதுக்கு. இது என்னுடைய காரியம் இல்லை. அப்ப யாருடைய காரியம்? பிரம்மதேவர் காரணமா? பிரம்மதேவர் தான் காரணம். ஆனா பிரம்மா காரணம் இல்லை. அது என்ன பிரம்மா காரணம்? பிரம்மா காரணம் இல்லை. பிரம்மா உனக்கு பலன் கொடுக்கிறது உன்னுடைய கர்மா பிரகாரம். அப்ப இது பிரம்மாவுடைய காரியம் இல்லை, உன்னுடைய கர்மாவுடைய காரியம். நீ என்ன பண்ணிருக்கியோ, நாதத்தம் உபதிஷ்டதே. நீ ஆகாசத்துல போய் குதிச்சாலும் சரி, பல்ட்டி அடிச்சாலும் சரி, பூமியை தோண்டினாலும் சரி, ஊர் முழுக்க நீ சுத்தி பார்த்தாலும் சரி, நீ என்ன கொடுத்திருக்கியோ அதுதான் உனக்கு ரிட்டர்ன் வருமே தவிர்த்து நீ கொடுக்காததோ நீ வைக்காததோ உனக்கு திரும்பி வரவே வராது. உன்னுடைய கர்மா அங்க காரணம். அப்ப அந்த குழந்தை இப்ப உனக்கு பச்சிளம் குழந்தையா இருக்குடாப்பா. ஆனா இதுக்கு முன் ஜென்மத்துல அது எப்படி இருந்தது தெரியுமா? அது என்ன கர்மாக்கள் பண்ணித்துன்னு தெரியுமா? அந்த கர்மாக்கு ஏற்றார் மாதிரி மிருத்யு தேவதையான நான் பிரம்மதேவர் ஒரு எக்ஸல் ஷீட் போட்டு கொடுத்துருவார். யார் யார் என்னென்ன பண்ணணும், யார் யாருக்கு எப்படி எப்படி மாறணும், யார் யாருக்கு எப்படி எப்படி அனுகிரகம்னு பிரம்மதேவர் என்ன பண்ணார், ஒரு எக்ஸல் போட்டுருவார், ஒரு டேட்டா பேஸ் ஒன்று ரெடி பண்ணி வச்சுப்பார்.
அந்த பிரகாரம் நான் பண்றேன். அப்ப இந்த பாம்பு அதை கடிக்கணும், இதான் என்னுடைய காரியம். அந்த பாம்புக்கும் எனக்கும் சம்பந்தம் இல்லை, அந்த பாம்புக்கும் அந்த குழந்தைக்கும் சம்பந்தம் இல்லை, பிரம்மாவுக்கும் அந்த பாம்புக்கும் குழந்தைக்கும் சம்பந்தம் இல்லை, கர்மா தான் சம்பந்தம். இப்ப பரீட்சித் மகாராஜனுக்கு தக்ஷகனான சர்ப்பராஜனாலே மரணம் சம்பவிக்க வேண்டும் என்பது கர்மாவா இருந்தது என்றால் அந்த கர்மாவை யாராலையும் மீறவே முடியாது, சாத்தியமே இல்லை. ஒரு சமயம் நாரதருக்கு ஒரு சிஷ்யன் இருந்தான். நாரதருக்கு ஒரு சிஷ்யன் இருந்தான். அந்த சிஷ்யன் அழைச்சிட்டு அவர் பிரம்மலோகம் போனார். அங்க பிரம்மலோகத்துல சபை நடக்கிறது. நாரதர் உட்கார்ந்துட்டு இருக்கார், பக்கத்துல சிஷ்யன் இருந்துட்டு இருக்கான். யம தர்மராஜா அந்த சிஷ்யனையே ஊத்து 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 பார்த்துருந்தான், முறைச்சு முறைச்சு பார்த்துருந்தான். நாரதருக்கு பயம் வந்துருது, நம்ம சிஷ்யனை யம தர்மராஜா பார்க்கறான்னா இது ஏதோ வேலை நடக்க போறது அப்படின்ட்டு தன்னுடைய தபோ மகிமையினால சிஷ்யனை மறைய வச்சுட்டார். மறைஞ்சுட்டான். அடுத்து தபோ வலிமை மறைஞ்சு கொடுத்து அதெல்லாம் சபையெல்லாம் முடிஞ்சுது. அப்புறம் நாரதர் யம தர்மராஜா எல்லாம் ஒருத்தருக்கு ஒருத்தர் பேசிட்டுருச்சு. என்ன யம தர்மராஜா, என் சிஷ்யனையே ஊத்து ஊத்து பார்த்துருந்த, நீ ஏதோ பண்ண போறேன்னு தெரிஞ்சுட்டேன், அதனால என் தபோ மகிமையினால என் சிஷ்யனை மறைய வச்சுட்டேன் பத்தியா எப்படி அப்படின்னா நாரதர், சுவாமி உமக்கு நான் பர்சனலாக thanks சொல்லணும்னு அதுக்கு தான் வெயிட் பண்ணினேன், திருப்பி திருப்பி உம்மை சேவிக்கிறேன், நீர் பண்ணின உபகாரத்தை சொல்லி மாடாது. நான் என்னடா உபகாரம் பண்ணேன்? இல்லை, உம்மை சிஷ்யனை நீர் அழைச்சிட்டு வந்தீர். அவர் என்ன பண்ணார், யம தர்மராஜா பார்க்கறான்னு தெரிஞ்ச உடனே தன் தபோ மகிமையினால அவனை இமயமலைக்குள்ள காற்று கூட புகுற முடியாத ஒரு குகைக்குள்ள தன்னந்தனியா உட்கார வச்சு செக்யூரிட்டி போட்டார். யமன் கண்ணில் படாமல் அவனை ஒழிச்சு வச்சுட்டார். அவன் சேஃப்டியா இருக்கான்றதுனால நாரதருக்கு சந்தோஷம். ஆனா யம தர்மராஜா சொன்னான், சுவாமி அவனுடைய கர்மா பிரகாரம் இமயமலையில குகைக்குள்ள மண்டையில கல் விழுந்து அவன் மரணம் அடையணுமே, இவன் பிரம்மலோகத்துல வந்து உட்கார்ந்துருக்கானே, இவனை எப்படிடா இங்கேருந்து தூக்கிட்டு போறது நான் யோசிச்சிருந்தேன். எப்பேற்பட்ட உபகாரம் நீர் பண்ணி நீர் எனக்கு தான், நான் கஷ்டப்படல, நீரா கொண்டு போய் அவளை சேர்த்து வச்சுட்டீரே சுவாமினா. அதுபோல இப்போ பரீட்சித்து மகாராஜா தக்ஷகனாலே அவன் இறக்க வேண்டும் என்பதாக சாபம், அதுவும் பிராமண சாபம், அது பொய்க்கவே பொய்க்காது. நாம் என்னமோ நினைச்சிட்டு இருக்கோம், எல்லாத்தையும் ஏமாத்திடலாம், எல்லாத்தையும் விட்டுட்டு வந்துடலாம் நினைச்சிட்டு இருக்கோம். அது பொய்க்கவே பொய்க்காது. உலகமே பார்த்து கொண்டிருக்கும் பொழுது அந்த பாம்பு வெளியில வந்தது, பொழுக்குன்னு ஒரு போடு போட்டது. அங்கேயே பரீட்சித் மகாராஜா இறந்தான். இந்த கதையை ஜனமேஜயனுக்கு மந்திரிகள் சொன்னா. அப்ப ஜனமேஜயன் கேட்டான், அது சரி சுவாமி, இந்த கதை ஓகே, ஆனா தக்ஷகன் கிட்ட இருந்து என் அப்பாவை காப்பாத்துறதுக்கு யாருமே முன் வரலையா? யாராவது இருந்தாளா இல்லையா? இருந்தா, ஆனா அதை தக்ஷகன் தடுத்துட்டான். ஒருத்தர் காப்பாற்ற வந்தார், காப்பாற்ற வந்தவரை தக்ஷகன் தடுத்துட்டான். ஆகையால் தான் அவங்க அப்பாவுக்கு மரணம் ஏற்பட்டதுன்றதுனால ஜனமேஜயனுக்கு தக்ஷகனிடத்துல இன்னும் அதிகமான கோபமானது ஏற்பட்டது.
ஒருத்தரை காப்பாற்ற வந்தாரோ இல்லையோ, அவரை தடுத்துட்டான். இவன் கடிக்கிறது இவன் கடிக்கிறது இவனுடைய காரியம், கடிச்சிட்டு போக வேண்டியது தானே. அவரை காப்பாத்துறதை காப்பாத்திட்டு போகலாமே, பள்ளியே தடுத்துட்டான், காஷ்யபனை தடுத்துட்டான். இது மேல மேல கோபம். அதனால்தான் அவன் சர்ப்பயாகத்தை ஆரம்பித்தான் என்று கடந்த 2 நாட்களாக நாம் பார்த்து கொண்டிருக்கக்கூடிய கதை இது. இந்த கதையினுடையதான முக்கியமான கருத்து என்ன? அலட்சியமா இருக்கக்கூடாது. கர்மாக்கள் என்பதை நாம் ரொம்ப ஜாக்கிரதையாக புரிஞ்சுக்கணும். அந்த அனுபவத்தை நாம் ஒரு பக்குவத்தோட ஏற்றுக்கொள்ள வேண்டும். நாம சௌக்கியமா இருக்கோம்னு நினைச்சிட்டு இருக்கச்சே பெருமாள் எந்த சமயத்துல நமக்கு எப்படி ட்விஸ்ட் வைப்பான்னு தெரியவே தெரியாது. யாருக்கிட்டையும் அபச்சாரப்படக்கூடாது, அது ரொம்ப முக்கியமான விஷயம். இன்னொன்னு, பழி வாங்கணும்னு நாம் ஆரம்பிச்சோம்னு சொன்னா இந்த உலகத்துல நம்மளால உசுரே வாழ முடியாது. எல்லாத்தையும் பழி வாங்கிட்டு இருக்க மாதிரி தான் ஆயிடும். நாம எல்லாரையும் பழி வாங்கணும்னு நினைச்சா, நம்மள எல்லாரும் பழி வாங்கணும்னு நினைச்சா இப்படியும் பார்க்கலாம் இல்லையோ. மற்றவர்களை நமக்கு பிடிக்கலன்றதுனால பழி வாங்கணும்னு நாம நினைச்சோம்னா, அதே மாதிரி நம்மளை பழி வாங்கணும்னு நினைச்சா இது முடிவே இல்லாமல் போயிட்டே இருக்கும், முடிவே இல்லாமல் போயிட்டு இருக்கும். அதுக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்கணும். இந்த மாதிரி மேல் மேல் மேல ஒவ்வொருத்தருக்கும் எண்ணங்கள் இருக்கக்கூடாது என்பதை ஒரு முற்றுப்புள்ளி வைத்து காண்பிக்கக்கூடியதுதான் மகாபாரதத்துல அபசர்ப்பயாகம் நின்றது. அந்த அபசர்ப்பயாகம் நின்றதனுடைய நோக்கமே இதுதான் அப்படின்றத காண்பிக்கிறார் தெளிவா இங்க. நேற்றைய உபாக்கியானத்துல ஜரத்காருவினுடைய கதையை பார்த்தோம் நாம. ஜரத்காரு தன் பேர்லயே ஒரு பெண் இருந்தால் தான் தான் கல்யாணம் பண்ணிப்பேன்னு பிரதிஜை பண்ணிட்டார். அதனால கல்யாணம் பண்ணிக்காமல் இருந்தார். ரொம்ப நாள் அதை தள்ளி போட்டுட்டே வந்தார். பிரயத்தனமும் பண்ணல. ஆனா அவருடைய பித்திருக்கள் ரொம்ப வருத்தப்பட்டார். சந்ததின்றது அபிவிருத்தி ஆகணும்னு சொன்னா அந்தந்த தர்மத்திற்கு ஏற்றார் போலே, அந்தந்த வர்ணத்திற்கு ஏற்றார் போலே அந்தந்த தர்மமானது பிரச்சாரமாகணும். தர்ம சந்ததின்றது வரணும். இதெல்லாம் ஒரு லெவலுக்கு மேல இன்னைக்கு சபையில சொல்றதுக்கு முடியல. முன்னாடிலாம் உபன்யாசம்ன்றது ஒரு நல்ல இந்த மாதிரி ஒரு ஆடியன்ஸுக்கு இருக்கும். அப்ப தர்மத்தை நல்லா தைரியமா சொல்றதுக்கு வாய்ப்பு இருந்தது. இப்ப எல்லாம் இந்த சோசியல் மீடியால இதை பத்தி பிரச்சாரங்கள் பண்ணும் பொழுது அது எங்கேயோ விபரீதமா போயிடுறது. எல்லாத்தையும் புரிஞ்சுக்கிறதுக்கு பக்குவமும் இல்லை, அதை புரிய வைக்கிறதுக்கு நமக்கு நேர காலம் இல்லை. அப்படி புரிஞ்சுக்க கூடாதுன்னு தீர்மானம் பண்ணிட வாழ்க்கை நம்ம என்ன பண்ணாலும் புரிஞ்சுக்க போறது இல்லை, அதையும் விட்டு விடுவோம் நம்ம. அதனால அது பிரயோஜனம் இல்லை. தர்ம சந்ததி வளராமல் இருந்துச்சுன்னா நாங்கள்லாம் எவ்வளவு கஷ்டத்துல இருக்கோம் தெரியுமா என்று அவருடைய பித்திருக்கள் யாயாவரர்கள் என்பதாக அவருக்கு பேர். அவள் அழறான். அஸ்மாகம் சந்ததிஸ்துவேகா ஜரத்காருரிதி ஸ்மிருதா மந்தபாக்யோல்பபாக்யானாம் தப ஏகம் சமாஸ்திதா ந ச புத்ரான் ஜனயிதும் தாரான் மூடশ্சிகீர்ஷதி தேன லம்பாமகே கர்த்தே சந்தானஸ்ய க்ஷயாதிஹ அநாதாஸ்தேன நாசேன யதா துஷ்கிருதினஸ்ததா யேஷாம் தூ சந்ததிர்நாஸ்தி மர்த்யலோகே சுகாவஹ ந தே லபதே வசந்திமோ ஸ்வர்கே புண்ணியகிருதோபிஹி.
சந்ததி இல்லைன்னா பிரயோஜனம் இல்லப்பா. ஏதாவது ஒரு விதத்தில் அவளுக்கு சந்ததியினுடைய விருத்தி ஏற்படணும். அப்பதான் பிதிருபிதாமக பிரபிதாமகர்களுக்கு ஒரு சந்தோஷமானது ஏற்படும். ஜாபாலின்னு ஒரு மகர்ஷி, பேரெல்லாமே பாருங்க. ஒருத்தர் சொன்னார், சுவாமி நீர் மகாபாரதம் சொல்றீர், நன்னா இருக்கு, ஆனா நீர் சொல்ற மகர்ஷிகள் ஒருத்தர் பேர் கூட ஞாபகம் வச்சுக்க முடியல. என்ன, அதனால பேர் வரிசையா சொல்லிட்டே வருகிறே, புரியவே மாட்டேன். இப்ப பாருங்க, ஜாபாலின்னு ஒரு மகர்ஷி ராமாயணத்துல குலே பகாவலி மாதிரி. ஜாபாலி நாஸ்திகவாதம் பண்ற ராமனிடத்துல. பரதன் வந்து ராமனிடத்துல பிரார்த்திக்கிறான், நீ ராஜ்யத்தை ஏற்றுக்கொள்ளு சொல்லச்சே. அதாவது அப்பாவாவது அம்மாவாவது கொடுத்த வாக்குறுதியாவது சொர்க்கமாவது நரகமாவது இன்னும் பிரயோஜனம் இல்லை ராமா, அப்பாவே போயிட்டார், அதுக்கப்புறம் என்ன தம்பியே கொண்டு வந்து ராஜ்யத்தை ஒப்படைக்கிறதுக்கு சித்தமா இருக்கான், நீ ராஜ்யத்தை ஏற்றுக்கொள்ளக்கூடாதான்னு பலவிதமா ஜாபாலி பேசும் பொழுது ராமன் அதை அதிக்ஷேபம் பண்ணினான். ஒண்ணு தெரிஞ்சுக்கோங்க, நாஸ்திகவாதம் பண்ணணும்னா கூட ராமாயண மகாபாரதம் தெரிஞ்சாதான் ஒழுங்கா பண்ண முடியும். இல்லைன்னா நாஸ்திகவாதம் கூட கெக்கரே பெக்கரே தான் இருக்கும். அப்படி ஒரு அழகா நாஸ்திகவாதம் பண்றார் ஜாபாலி. ராமன் அதை கோவிச்சுட்டான். ஏற்கனவே பரதன் ரொம்ப மூட் அவுட்ல இருக்கான், அவனை கரெக்டாக நாம கைட் பண்ண வேண்டியிருக்க, நீ அவனை தப்பான ராங் ரூட்ல அழைச்சிட்டு போறீரே, இது நியாயமா, இது தப்பு, இந்த மாதிரி பண்ணாதீங்கன்னு விவரங்கள்லாம் சொல்லி ஆஸ்வாசம் பண்ணினார். அப்ப ஜாபாலி, ராமா நான் நாஸ்திகன் இல்லை, எனக்கு நாஸ்திகவாதம் பண்றது இன்டென்ஷன் இல்லை, ஆனா உன் மூலமா தர்மம் தெரிஞ்சுக்கணுன்றதுக்காகத்தான் நான் சொன்னனே தவிர்த்து நான் சத்தியமா நாஸ்திகன் இல்லைன்னு. அங்க ஒரு விஷயம் வருது. இங்க நாம தர்ப்பணம் பண்றோம், தர்ப்பணம் பண்ணா நம்முடைய பிதிருபிதாமகாளுக்கு போய் எப்படி சேர்றது, பைத்தியமா இருக்கு இது அப்படின்னு சொன்னா நெட் பேங்கிங் மாதிரி தான் அதெல்லாம். நாம ஒருத்தருக்கு அக்கௌண்ட்ல பணம் போடுறோம், அந்த பணம் அவருடைய பேங்க்ல போய் கிரெடிட் ஆகுது. அவர் நாளைக்கு அந்த பணத்தை வேற விதமா டிரான்சாக்ஷன்ல எடுத்துட்டு வர்றார். அப்ப நீ போட்ட 25 ரூபா, நீ போட்ட 50 ரூபா, 10 ரூபா நோட்டு ஒண்ணு, 5 ரூபா காயின் ஒண்ணு, அப்படியேவா போய் சேர்றது அங்க. அது எப்படி சேரணுமோ அவனுக்கு அவனுடைய அக்கௌண்ட்ல கிரெடிட் ஆகுதோ இல்லையோ, அந்த மாதிரி நாம் இங்க பண்ணக்கூடிய பித்ரு பூஜனம் சாத்தமோ தர்ப்பணமோ மற்ற பித்ருக்களுக்கு பண்ணக்கூடிய கர்மாக்கள் அந்தந்த பித்ருக்களுக்கு எப்படி போய் சேரணுமோ அப்படி போய் சேரும். ஆகையால லுப்த பிண்டோதக கிரியாக, எங்களுக்கு மேற்கொண்டு எங்களுடைய சந்ததியில யாருமே இல்லாததுனால, எங்க சந்ததியை ரட்சிக்கிறது இல்லாததுனால நாங்க அழறோம்னு ஆவா. ஜரத்காருவுக்கு விஷயம் புரிஞ்சது, நாம எவ்வளவு பெரிய தப்பு பண்றோம், கல்யாணம் பண்ணிக்காமல் போஸ்ட்போன் பண்றது எவ்வளவு பெரிய தப்பு. அந்த காலத்துல சாதாரணமா குவாலிஃபிகேஷன் என்ன குவாலிஃபிகேஷன் தெரியுமோ இல்லையோ, இவர் ஆண் இவர் பெண், அதான் குவாலிஃபிகேஷன். அந்த குவாலிஃபிகேஷன் தான் கல்யாணம் பண்ணி வச்சிருந்தா எல்லாருக்கும் தெரியுமோ இல்லையோ. ஒரு ஆண் ஒரு பெண் அப்படின்றதான ஒரு குவாலிஃபிகேஷன் தாலே போதும் ஒருத்தருக்கு ஒருத்தர் கல்யாணம் பண்ணிக்கிறதுக்கு. இப்ப என்னடானா இந்த டேர்ன் லக்கேஜ் 1 2 வேற கேட்கறாள், நிறைய லக்கேஜ் இங்க பாதிக்கப்பட்டிருக்கு போல இருக்குதே.
லக்கேஜ் ஒன்னா ரெண்டா, யார் யார் கூட வச்சுக்கிறது, யார் யாரை வச்சுக்கிறது, இப்படிலாம் கேள்வி கேட்டுட்டு இருக்கான். மறுபடியும் இப்ப நமக்கு நம்முடைய தர்மத்தை பத்தி பேசுறதுக்கு, ஓரளவுக்கு அனுஷ்டானம் பண்றதுக்கு ஒரு தைரியம் வந்திருக்கு. அந்த மாதிரி ஒரு கால சூழ்நிலை நமக்கு கிடைச்சிருக்கு இந்த தேசத்துல. ஆகையால 60 வருஷமா நடுவுல விட்டு போனதெல்லாம் திருப்பியும் கொண்டு வரத்துக்கு நாம முயற்சிக்கணும். வெறும கண்டிஷன்ஸை போட்டு எப்ப பார்த்தாலும் ஜாதகத்தை வச்சு உருட்டிட்டு 7 சரியில்லை, 8 சரியில்லை, 9 சரியில்லை, 10 சரியில்லைன்னு சொல்லிட்டு இருக்கிறதுல 100% சாட்டிஸ்ஃபிகேஷன்ல போகவே போகாதுங்க. பணம் மட்டுமே வாழ்க்கை இல்லை. ரெண்டு பேருக்குள்ள ஐக்கமத்தியம் ஏற்பட்டு கொடுத்தனா, தம்பதிகள் ஒருத்தருக்கு ஒருத்தர் அண்டர்ஸ்டாண்டிங் வந்து கொடுத்தனா, முதல்ல அது புரிய வைக்கணும் நம்முடைய சந்ததிகளுக்கு. பிள்ளை குழந்தையா இருந்தாலும் பெண் குழந்தையா இருந்தாலும் முதல்ல இருந்து அந்த குழந்தைகளுக்கு பாபா பிளாக்ஷிப் சொல்லி தரேளோ இல்லையோ, இதை சொல்லிக் கொடுக்கும் நீங்க. அப்ப ஒரு சகிப்புத்தன்மை இருக்கணும். நமக்குன்னு மனைவி வந்துட்டான்னா அந்த மனைவியிடத்துல முழு ஈடுபாட்டோடு நாம இருக்கணும். நமக்குன்னு ஒரு கணவன் வந்தானா அந்த கணவனிடத்துல நாம முழு ஈடுபாட்டோடு இருக்கணும். ஒருத்தருக்கு ஒருத்தர் நாம நம்மால முடிஞ்சதான தர்மங்களை பண்ணணும். நம்ம குலத்திற்கு ஏற்றார் போல, எங்க தாத்தா யார் தெரியுமா, எங்க கொழு தாத்தா யார் தெரியுமா, எத்தனை நாளைக்கு அந்த பெருமையை நம்ம ஓட்டிட்டு இருக்க முடியும்? அவ பெருமையை பேசிட்டா பெருமாள் வராக அவதாரம் எடுத்தாருன்றதுக்கோசரம் எல்லாரும் அதை சொந்தம் கொண்டாட முடியுமா? அந்த மாதிரி அப்படி நாம புரிஞ்சுக்கணும். நம்முடையதான குழந்தைகளுக்கு நாம இப்ப சொல்லி வைக்க வேண்டிய விஷயம் என்ன தெரியுமோ இல்லையோ, இன்னும் 20 வருஷம் கழிச்சோ 25 வருஷம் கழிச்சோ அவ பெரியவாள் ஆயிட்டான்னா அவளுக்கு கல்யாணம் பண்ணி வைக்கும் பொழுது ஒருத்தனுக்கு ஒருத்தி என்பதான விஷயம் அதை விட்டு போகக்கூடாது. லிவிங் டுகெதரா இருக்கக்கூடாது, லவ்விங் டுகெதரா இருக்கணும். Before marriage I love you, after marriage I leave you இருக்கக்கூடாது. அதற்கு ஒரு சூழ்நிலை என்னவோ அதை எப்படி சொன்னா அந்த குழந்தைகள் புரிந்து கொள்ளுமோ, எந்த விதத்துல அவளுக்கு சொல்லி பக்குவப்படுத்தணுமோ அந்த விதத்துல நாம சொல்லி தரணும். இது நம்ம எல்லாருக்கும் அது பொறுப்பு. யாருக்கோ இருக்கு யாருக்கோ இருக்குன்னு நாம நினைச்சுக்க வேண்டாம். நாம ஆரம்பத்தில இருந்தே அவளை ஒரு மணி மேக்கிங் மிஷினாகவே டியூன் பண்ணி வச்சுட்டோம்னா கடைசியில நாம விரும்பும் பொழுது அவ நமக்கு ஏற்றார் போல வளைந்து கொடுக்க மாட்டேன்றா. அப்ப நமக்கு பயம் வருது, வருத்தம் வருது, அழுக வருது, தனிமை துன்பத்துல ஆழ்த்துறது. கூடிய வரைக்கும் அதுக்கு மேல ஈஸ்வர சங்கல்பம், நம்மால முடிஞ்ச எத்தனம் பகவத் பிரேரணையினால எம்பெருமானை பிரார்த்திச்சுண்டு, அப்பா நாங்க இதுவரையிலும் ஏதோ இப்படி நடத்திட்டு வந்துட்டோம், இன்னமும் அதே மாதிரி அந்த வழியில பெருமாள் நீ நடத்தணும் அப்படின்னு நாம பிரார்த்திப்போம், அதை சொல்லி வைப்போம். அதுக்கும் மேல எத்தனையோ கைட்டி விட்டுட்டு போறதுன்னா அது ஈஸ்வர சங்கல்பம், அது ஒன்றும் பண்ண முடியாது. அதனால பிள்ளைகளுக்கு நாம இதை சொல்லிக் கொடுக்கணும், குழந்தைகளுக்கு நாம இதை சொல்லிக் கொடுக்கணும், சரியான சமயத்தில் அவளுக்கு சொல்லிக் கொடுக்கணும். இது ரொம்ப முக்கியம். அதுதான் அவளுடைய வாழ்க்கையை உயர்த்தும். அடுத்த சந்ததிகள் ஓரளவுக்கு ஒரு ஆரோக்கியமான சூழ்நிலையில வளர்வதற்கு வாய்ப்பு கிடைக்கும். அதனால ஜரத்காருவுக்கு கல்யாணம் பண்ணிட்டா தான் க்ஷேமம்ன்றதை புரிஞ்சுட்டார். யார்கிட்ட போய் பொண்ணு கேட்கறதுன்னு தெரியல, எங்க போய் பொண்ணு கேட்கறதுன்னு தெரியல. தனிமையில இருந்துட்டு ஏகாந்தமா காட்டுல இருந்து கன்யாம் தேகி கன்யாம் தேகி, எனக்கு பொண்ணை கொடுக்கோ எனக்கு பொண்ணை கொடுக்கோ அப்படின்னா காட்டுல யார் பொண்ணு கொடுப்பா? நாட்டிலேயே யாரும் பொண்ணு கொடுக்க மாட்டான்.
காட்டுல யார் பொண்ணு கொடுக்க முடியும்? இவர் ஆற்றாமை, அந்த இயலாமை, தான் தனியா இருக்கார், ஏதோ வாய் விட்டு கதறணும் இல்லையோ, அதற்காக வாய் விட்டு கதறினார். மாப்பிள காத்துட்டு இருக்க உமக்கு பொண்ணு கொடுக்கறதுக்குன்னார். காட்டுல தூக்கி வாரி போட்டது ஜலத்காருவுக்கு. பார்த்தா அந்த மரத்து பின்னாடி சர சர சரன்னு ஒருத்தர் வர்றார். யாரு? நாகராஜா வாசுகி. கஷ்யப பிரஜாபதிக்கு கத்ரு வினதை என்று இரண்டு மனைவிகள். அதுல கத்ரு என்பவள் நாகமாதா, நாகங்களை பெற்றெடுத்தவள் அந்த கத்ரு. வினதையை வேண்டும் என்றே அடிமைத்தனத்தில் ஆழ்த்த வேண்டும். சபத்ரி சக்களத்தி, சகளத்திரம்ன்றது சக்களத்தின்னு மாறிது சம்ஸ்கிருதத்துல. சகளத்திரம், களத்திரம்னா என்ன அர்த்தம்? மனைவின்னு அர்த்தம். இந்த மாதம் உங்கள் நிலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா களத்திர வகை சுகக்குறைவுன்னு போட்டிருப்பான். நமக்கு ஒரு ரொட்டீனா அதுதான் வரும், அதான் தெரிஞ்சுதாச்சே. அது ஜோசியத்துல பார்ப்பானே. என்னது களத்திரம், என்னது களத்திரம்? களத்திரம்னா மனைவிக்கு பேர் களத்திரம்னு பேர். அப்ப சகலத்திரம்னு அர்த்தம். கணவனுக்கு இரண்டு மனைவிகள் இருந்தார்களே ஆனால் அதற்கு சகலத்திரம், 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 சகலத்திரம்ன்றது அப்படியே மருவி தமிழ்ல சகலத்தின்னு ஆயிடுச்சு. அவ பேர்ல இவனுக்கு கோபம். கஷ்யபருக்கு இரண்டு, ஒன்னு கத்ரு, மற்றொருத்தி வினத்தை. வினத்தை பரவ சாத்வி. ஆனா சாத்வியை பார்த்தாலே சில பேருக்கு பிடிக்காது இல்லையோ. ஆனா அவளை அடிமைப்படுத்தணுன்றதுக்காக தன்னுடைய பாம்புகளை கூப்பிட்டு இவ ஒரு உபாயம் சொன்னான். என்னன்னா, ஒரு நாள் வினதையும் கத்ருவும் பீச் ஓரமா வாக்கிங் போயிட்டு இருக்கா. அந்த பீச்ல இந்திரனுடைய உச்சை சிரவஸ் என்பதான வெள்ள குதிரை மேய்ச்சலுக்கு வருது. அந்த காலத்திலே குதிரை பீச்சில் ஓடி இருக்கு தெரியுது. ஆனா ஒரு டெஸ்டினேஷன் போயிட்டு திரும்பி வர குதிரை இல்லை இது. பார்க்கடலை கரைந்த பொழுது அமிர்தமதனத்தின் பொழுது வெளிவந்த பல உயர்ந்த வஸ்துக்கள்ல ஐராவதம், காமதேனு, இந்த உச்சை சிரவஸ் என்றதான குதிரை. உடம்பு முழுக்க வெள்ளை வெள்ளைன்னு இருக்கும். ஐராவதம் உடம்பு முழுக்க வெள்ளை வெள்ளைன்னு இருக்கும். இந்த உச்சை சிரவஸ் உடம்பு முழுக்க வெள்ளை வெள்ளைன்னு இருக்கும். அப்பேற்பட்டதான அந்த குதிரையை பார்த்த உடனே கத்ரு ஒரு டாப் கிளாஸ் பிளான் ஒன்று பண்ணினான். குதிரையை பார்த்தாச்சா? பார்த்தாச்சு. குதிரை கிளம்பி போயிடுது, பறந்து போயிடுது. பறந்து போன உடனே வேணும்ட்டு இவ ஆரம்பிச்சா, ஆமா சூப்பரா இருந்தது அந்த குதிரை, வெள்ளை வெள்ளையன்னு இருந்தது. ஆனா பாவம் அது என்னமோ தெரியல, அந்த குதிரையினுடைய வால் மட்டும் கருப்பா இருந்தது அப்படின்ட்டா கத்ரு. வினதா என்னது குதிரை வால் கருப்பா? குதிரை முழுக்க வெள்ளை வெள்ளையன்னு தான் இருந்தது. அட்லீஸ்ட் குதிரையோட ஒரு செல்ஃபி எடுத்திருந்தா பரவாயில்ல, அதுக்கு வழி இல்லை, அது பறந்து போயிடுது. குதிரை வால் எப்படி கருப்பா இருந்தது? குதிரை வெள்ளையா தான் இருந்தது. நீ சரியாவே கவனிக்கல, நான் பார்த்தேன் குதிரை வால் கருப்பா இருந்தது. நான் பிரத்யட்சமா பார்த்திருக்கேன் குதிரை முழுக்க வெள்ளை, அதுவும் உச்சை சிரவச அமிர்த மதனத்துல வந்தது. பார்க்கடலேன்னு வந்ததுக்கு கருப்பே வராது, பிளாக்கிஷே கிடையாது. பார்க்கடலே வந்தது எப்படி சுவாமி பிளாக் ஆகும்? கத்ரு கேட்டா பார்க்கடல விஷம் வந்தது பிளாக் தானே.
அந்த மாதிரி இந்த குதிரை வாழ்வ கருப்புன்ட்டான். என்ன பெட்டு, என்ன பெட்டு, பெட்டு வச்சுக்கலாமா? வச்சுக்கலாம். இங்க வினத்தை பண்ணது பெரிய தப்பு. வம்புக்கு ஒருத்தர் வரும்பொழுது, நேத்து தர்மபுத்திரர் சூதாட்டம் மாதிரி இது நம்ம பார்க்கிறோம்ல, சந்தை அபாயங்களுக்கு உட்பட்டது. இதை விளையாடும் பொழுது கவனமுடன் விளையாடுங்கள்னு சொன்னாலும் மண்டைய மண்டைய ஆட்டிட்டு போய் விளையாடுறோமா இல்லையா? நிதி இழக்கும் அபாயம் உண்டுன்னு போடுறான். எவ்வளவு தைரியம் இருந்தா இதனால உன் பணத்தை போண்டி ஆக்கிடுவோம், உன்கிட்ட ஒரு பைசா இல்லாம நாங்க வழிச்சு எடுத்துப்போம்னு தெரிஞ்சு விளம்பரம் போட்டா எத்தனை பைத்தியங்கள் போய் அதுல உட்காந்து விளையாடுறது. இதெல்லாம் தான் மகாபாரதம்.